அவன் யாராவது ஒருத்தர் உன்னிடத்தில் சண்டை போடுவதற்காக வந்தால், பிரச்சனை எழுப்புவதாக இருந்தால் நீ கூறு, இன்னி சாயிமுன், நான் நோம்பாளி என்று கூறு. இப்ப முதல்ல நமக்கு என்ன எண்ணம் இருந்துருச்சு? நான் நோம்பாளி என்ற எண்ணம் இருந்துச்சு. இப்ப நமக்கு என்ன எண்ணம் வேணும்? நான் நோம்பாளியாக இருந்தவன் என்ற எண்ணம் நமக்கு வேணும். நான் நோம்பாளியாக இருந்தவன், நான் நோம்பாளியாக இருந்தேன். அடுத்தது என்ன வேணும்? என்னுடைய நோம்பினுடைய கூலி அளிக்கக்கூடிய காரியத்திலே நான் இறங்கக்கூடாது. குர்ஆன் கூறுகிறது, வலா துப்திலு அமாலக்கும், நீங்கள் உங்களுடைய செயல்களை வந்து வீணாக்கக்கூடிய காரியங்களிலே நீங்கள் ஈடுபடாதீர்கள். ஒரு அமல், ஒரு நல்ல காரியத்தை நாம் செய்துவிட்டால் அதற்கு முழுமையாக மறுமையில கூலி கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. அந்த அமல்களை அளிக்கக்கூடிய காரியங்களை நாம் செய்யாமல் மரணித்தால் தான் அந்த அமலுக்கு நாம் முழுமையாக கூலியே மறுமையில பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். காலையிலிருந்து மாலை வரைக்கும் நாம் தண்ணி குடிக்காமல், உணவை நாம் வந்து சாப்பிடாமல் இருந்தது எதற்காக? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர் கூறிவிட்டார், ஒரு நோம்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள், இரண்டு சந்தோஷம் இருக்கிறது. அவன் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே அவனுக்கு அந்த உணவு, அந்த பானங்கள் கொண்டு வரும் பொழுது அவனுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம். இரண்டாவது என்ன? அவனுடைய ரப்பை மறுமை நாளில பார்க்கக்கூடிய நேரத்திலே ஏற்படக்கூடிய சந்தோஷம். இந்த ரெண்டுல ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைச்சது, நோன்பு திறந்து விட்ட சந்தோஷம். ஆனா நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை இவ்வளவு அழகாக படைத்திருக்கின்ற அந்த இரட்சகன் எவ்வளவு அழகானவன், அந்த ரப்பை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்க வேண்டுமானால் நாம் இந்த நோம்பினுடைய நன்மையே அளிக்கக்கூடிய காரியங்களிலே நாம் ஈடுபடக்கூடாது. கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை கூட சொல்லிக் கொள்கிறேன். என்ன அது? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை நாம் கட்டுப்பட்டு வாழ்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நோம்பிலேயும் நம்முடைய தொழுகையிலேயும் நாம் செய்துவிட்ட இந்த நல்ல காரியங்கள் இதை தொடர்ந்தும் செய்யக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஷவ்வாலிலேயும் வரக்கூடிய நாட்களிலேயும் எல்லாம் இந்த அமல்களை நாம் தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக வேண்டும். குர்ஆன் கூறுகின்ற ஒரே ஒரு உதாரணம் குர்ஆன் அழகாக கூறுகிறது. குர்ஆன்ல சூரத் 16வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், ஒரு பெண்மணியை போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அந்த பெண்மணி என்ன செஞ்சிருச்சு? அந்த பெண்மணி செய்த காரியம், காலையிலிருந்து மாலை வரைக்கும் நூலை எடுத்து அதை சேர்த்து பிரிச்சு அதை அதை கட்டி நல்ல அழுத்தமான, நல்ல இழுத்தால் கூட எதுவுமே ஆகாத அளவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கயரை உண்டாக்கின அந்த பெண்மணி அதை மாலையில அதை அவிழ்த்து விடக்கூடியவராக, அதை கெட்டவிழ்த்து விடக்கூடியவர்களாக, அதை பிரிக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டால் அந்த பெண்மணியை போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று குர்ஆன் நமக்கு எச்சரிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடாது. மரணிக்கும் பொழுது முஸ்லிமாக மூமினாக மரணிக்க வேண்டும். அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மரண தருவாயிலே வதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதா நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த சொர்க்கத்திற்கு நுழைந்து விடுங்கள் என்று வானவர்கள் மரண தருவாயிலே நமக்கு அந்த நற்செய்தி அறிவிக்கணும். அதுக்கு மாற்றமாக யாழைத்தனி என்னுடைய நஷ்டமே என்று சொல்லக்கூடியவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆகிவிடக் கூடாது. ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே நாம் பார்க்கவில்லை என்றால் கூட அவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த பயம் நமக்கு ஏற்பட வேண்டும், அந்த எண்ணம் நமக்கு ஏற்பட வேண்டும். அதுதான் இஹ்சான் என்ற வார்த்தைக்குள்ள பொருள். அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறான். ஒரு விஷயம் கூட நினைவுபடுத்துகிறேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்தாதவர்களாக எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு வாகனம் வாங்குகிறார், ஒரு வாகனம் வாங்குற, ஒரு ஆட்டோ வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த வாகனத்தை வாங்கி அவர் தன்னுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்கிறார். அந்த ஆட்டோ வாங்கின பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு அருள் செய்தான். அவனுடைய அந்த பொருளாதாரத்தை வளர்ச்சிக்காக, அவனுடைய வாழ்க்கைக்குள்ள தேவைகளை தேடிக்கொள்றதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு அருள் செய்திருக்கிறான். அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். என்ன செய்கிறான்? அந்த ஆட்டோவின் மீது எழுதுகிறான், நாகூர் ஆண்டவர் துணை, ஏர்வாடி தர்காவுடைய பெயர்கள் இல்ல மனிதர்களாக வாழ்ந்து மரணித்தவர்களுக்கு நன்றி வாசகங்கள் என்ன செய்கிறான்? அந்த வாகனத்தின் மீது muslim அல்லாதவன் அவனுடைய வாகனத்தின் மீது அவனால் உருவாக்கப்பட்ட சிலைகளுடையும் படைப்பினங்களுடையும் பெயர்களை எழுதுவதை போன்று muslim அல்லாதவன் எழுதுவது அதே போன்று நம்மளும் எழுதிவிடக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமி, இந்த வானம், விசாலமாக உள்ள இந்த உலகம் நாம் அனைவருக்கும் கொடுத்தது எதற்காக? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், இபாதத்து செய்ய வேண்டும் என்பதுதான் அவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அந்த இபாதத்து செய்வதை விட, அவனுக்கு நன்றி செலுத்துறதை விட, அவனுடைய படைப்புகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறேன். முடிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்திருக்கின்ற இபாதத்துகள், அது எந்த இபாதத்துகள் நாம் செய்யும் பொழுதும் அதனுடைய கடைசியாக நமக்கு வர வேண்டிய வார்த்தை என்ன? ரப்பனா தகப்பல் மின்னா.
இன்னக சமீஉத் துஆ, அல்லாஹ் இது எங்களிடத்திலிருந்து நீ அங்கீகரிக்க வேண்டும், கபூல் செய்ய வேண்டும். காரணம், நீ வந்து துஆவை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப நமக்கு இந்த தொழுது விட்டோம், நாம் வந்து ஈதை வந்து கொண்டாட போகிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்காக சொன்ன ஒரு காரியத்தையும் நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. பெண்களுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக உரையாற்றி சொன்ன விஷயம் என்ன? பெண்களே, உங்களை நான் நரகத்தில் அதிகமாக கண்டேன், உங்களை நான் நரகத்தில் அதிகமாக கண்டேன். மீராஜுடைய நாளிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திலே உள்ள பெண்களுடைய நிலைமையை கண்கூடாக காட்டிக் கொடுத்தான். எதற்காக? திரும்பி வந்து இந்த சமுதாயத்தில் உள்ள பெண்களை எச்சரிக்க வேண்டும் என்பதற்காக. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தி விட்டு கொண்டு சொன்னார், நீங்கள் அதனாலே நீங்கள் அதிகமாக தான தர்மத்தை செய்து கொண்டு உங்களை நரக நெருப்பில் என்று பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. ஒரு பெண்மணி எழுந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த அளவுக்கு நாங்கள் என்ன பாவத்தை செய்தோம், எந்த தவறுகளை செய்தோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அதிகமாக பிறருடைய புறம் பேசக்கூடியவர்களாக, பிறருடைய தன்மானத்தை இழக்கக்கூடிய செயல்களிலே ஈடுபடக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தார்களை நீங்கள் நிராகரிக்கக்கூடியவர்களாக, அப்படி என்றால் உங்களுடைய கணவனுக்கு நீங்கள் கட்டுப்படாதவர்களாக, அவருக்கு நன்றி செலுத்தாதவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை அந்த பெண்கள் அங்கீகரிச்சாங்க, மறுத்து எந்த வார்த்தையும் சொல்லல. அதை அவர்கள் உணர்ந்து கொண்டாங்க. அதனால் என்ன நடந்துச்சு? அந்த பெண்கள் அவர்களுடைய நகைகளையும், காதில் அவர்கள் அணிந்த நகைகளையும் மோதிரங்களையும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆடையிலே போட்டுக்கொண்டு நரகத்திலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான முயற்சிகள் அந்த காலத்தில் அந்த பெண்மணிகள் செய்து கொண்டார்கள். இது நம்முடைய சமுதாயத்தில் உள்ள பெண்களும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அடிப்படையாக உள்ள விஷயம் என்ன? நாம் வளர்ந்த ஊரிலே, நாம் பிறந்த ஊரிலே ஒரு வீடை கட்டி நிம்மதியாக வாழ்ந்து மரணிக்கிறது அல்ல. மாறாக ஆசியாவுடைய பிரார்த்தனை, ரப்பி பினிலி இந்தக பைத்தம் ஃபில் ஜன்னா, என்னுடைய ரப்பே உன்னுடைய இடத்தில் எனக்கு ஒரு வீடை கட்டித்தா என்ற அந்த பெண்மணியுடைய பிரார்த்தனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்து கூறி சொல்கின்றான். இதுதான் மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள உதாரணமாக உள்ள பெண்மணி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இதை ஆண்களும் பெண்களும் இதை உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய இந்த ஊரிலே நாம் நிம்மதியாக வாழுவதோ, சொகுசாக இருப்பதோ, திருப்தியாக வாழுவதோ மட்டுமல்ல நோக்கம். அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமை நாளிலே நமக்காக ஒரு வீடு கட்டப்பட வேண்டும் என்றால் நம்முடைய பொருளாதாரத்தை கொடுத்து சதக்காவை செய்துவிட்டு நம்முடைய நாவை கட்டுப்படுத்தி பிறருக்கு துரோகம் செய்யாதவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்லடியார்களில் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. தெரிஞ்சு தெரியாமலும் நம்மிடத்திலிருந்து வந்த தவறுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிச்சருள் புரிவானாக. அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் ثبت قلوبنا على دينك. اللهم اجرنا من النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم.